அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு, அதே போல அதிமுக ஆட்சிக்கு வந்தா பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது சார். அவர் ஏற்கனவே 4 வருஷம் ஆட்சி இருக்க தான் செய்தார். என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணலை. மக்கள்கிட்ட ரொம்ப கஷ்டப்படுத்தினா தவிர மக்களுக்காக வந்து எதுவுமே பண்ணலை. எல்லா மக்களுக்கும் தெரியாது. ஆனால் இதுவும் வந்து என்னது பண்ண போகிறார் அவர்? இப்போ வந்து அவர் சேரக்கூடாத கூட்டணியில் போய் சேர்ந்துருக்காரு. அதில் எல்லாருடைய எதிர்ப்பையும் தான் இப்போ அதிகமாக வாங்கிட்டு இருக்காரு. எங்கே போனாலும் அவருக்கு எதிர்ப்பு தான். ஆனால் அவருக்கு ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டுறாங்களே தவிர அந்த அதுதான் உண்மையான இது கிடையாது. இப்போ ஒரு ஊருக்கு வரேன்னா 10 ஊர்லேருந்து ஆட்களை அழைச்சிட்டு வந்து இப்போ எங்கள் ஊருக்கெல்லாம் வந்தார். திருச்செந்தூர் எங்களுக்கு வந்தால் அப்படி தான் எங்கள் ஊர் தெருவுலேருந்தே ரூபா கொடுத்தா ரூபா காசை கொடுத்தா கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து கூட்டு வந்து கூட்டு அப்படி காட்டிட்டு ரொம்ப துண்டு பார்க்குறாங்க தவிர அவருக்கு உண்மையான இது கட்சியில் தொண்டர்களுக்கு பிடிக்கலை. இந்த கூட்டணியை தொண்டர்களுக்கு பிடிக்கலை. அந்த அம்மா இருக்கும்போது கூட நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு இது கூட பிடிக்கலன்னா கூட அந்த அம்மாவோட இவர் மோசமானவர். 4 வருஷத்தில் அவர் தன்னால் ஆட்சிக்கு வரல. அவர் வந்து தவழ்ந்து வந்து ஆட்சிக்கு வந்தார். வந்து என்ன ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணார்?
சத்தியமாக நடக்காது எதுவுமே.
என்ன நடக்காது?
ஏடிஎம்கே வந்தால் எந்த வேலையும் நடக்காது, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அலைன்ஸ் வந்து யார்கிட்ட வச்சுக்கிறாங்க? மோடிக்கிட்ட வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற நம்ம மோசமாக போனதுக்கு காரணமே மத்திய அரசு தான், அவங்களுடைய கொள்கைகள் தான். அதனால் அது வந்து சரிப்பட்டு வராது. எனக்கு திராவிட கழகம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசாகவும் சொல்ல வேணாம், சின்னதாகவும் சொல்ல வேணாம், ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மல். மத்தியில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். இங்கே ஆட்சி மாறுறது ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு நம்ம லோக்கலில் வேணால் பண்ணிக்கலாமே தவிர ஆல் இண்டியா லெவலில் எதுவுமே பண்ண முடியாததுனால முக்கால்வாசி மத்தியில் ஆட்சி மாறணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட சுப்ரீம் கோர்ட்டே அவங்க மற்ற லெவலுக்கு வந்திருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? கோர்ட்டை வந்து மிரட்ட முடியுமா? அது தன்னாட்சி உடையது. அது வந்து நியாய நீதி, மக்களுக்கு அடிப்படை தேவைகள், அவங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுறதே கோர்ட்டு தான். இந்த கோர்ட்டையே இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குறாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? ஜனாதிபதி கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்லணுமா? நியாயமே கிடையாது.
வரது வாய்ப்பே இல்லைங்க. அவங்க எதுவுமே அதிகமாக செய்யறது கிடையாது. எம்ஜிஆரோட போய் சேர்ந்து, எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட போய் சேர்ந்துருது. அம்மா இருக்கும்போது நல்லா செஞ்சாங்க, அம்மா இருக்கும்போது நல்லா செஞ்சாங்க, எம்ஜிஆர் செஞ்சார். இந்த இவங்க இந்த எடப்பாடியாரெல்லாம் வேலைக்கு ஆகாது, அவர் சொல்கிறது நடக்காது.
அது எப்படி தீந்துடும்? சூப்பராக இருக்குது ஆட்சி, பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த ஆட்சி?
திமுக ஆட்சி பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. சூப்பராக பண்ணுறாரு தளபதி.
எந்த குறையும் சொல்ல முடியாது. தளபதியே சூப்பராக பண்ணிடுறாரு. அவர் வந்து என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் முடியாது. எந்த பிரச்சனையும் முடியும் அதிகமாகும் பிரச்சனை. அவர் வந்தாருன்னா பிரச்சனை முடிய போகிறதில்ல, பிரச்சனை அதிகமாகும். அமைதியாக மக்கள் நம்ம இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கிறோம். அந்த அதில் வந்து பிரச்சனை வரும். இப்போ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு இந்த ஜாதி மதம் வேறுபாடாக பார்க்காம நாங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் நடக்கிறோம். இப்போ அவங்க அந்த கூட்டணி வந்துச்சுன்னா அதெல்லாம் நடக்காது. தமிழ்நாடு அமைதியாக இருக்க தமிழ்நாடு வந்து பிரச்சனையாயிரும். அதுக்கு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அவங்க சொந்த நல சுயநலத்துக்காக தான் பார்க்குறாங்க. மக்கள் நலம்லாம் ஒன்றும் கிடையாது. மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம்னா தமிழ்நாட்டை மீட்கிறது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? தமிழ்நாடு நல்லா தான் இருக்குது. தமிழ்நாடு பெண்கள்லாம் நல்லா பாதுகாப்பாக போகிறாங்க, நல்லா வர்றாங்க போகிறாங்க, நல்லபடியாக தான் இருக்குது. பெண்களுக்கு எந்த குறையும், எந்த பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க, குறை இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. மனுஷனுக்கு குறை உள்ள மனுஷன்தான். ஆனாலும் மற்ற மாநிலங்களை விட இங்கே நல்ல சுபுத்தாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
யாரும் தீர்க்க முடியாது.
எடப்பாடி சொல்லியிருக்காரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்லலாம், யாரும் சொல்லலாம், யாரும் தீர்க்க முடியாது. அவரார் பிரச்சனை அவரார் தான் தீர்க்கணும். என் பிரச்சனை இருந்தால் நான் தான் தீர்க்கணும், உங்கள் பிரச்சனை இருந்தால் நீ தான் தீர்க்கணும். யாரும் தீர்த்து வைக்க மாட்டாங்க. தீர்ப்பாங்க. தீர்க்கிறத வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம செடியாக இருந்தால் நம்ம பிரச்சனை தீர்ந்து போகும், இல்லைன்னா நம்ம பிரச்சனை தீராது.
எடப்பாடி ஆட்சிக்கு வந்தா பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைக்கிறீங்களா?
யார் வந்தாலும் தீராது. இருக்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் சார். மனுஷன் இருந்தால் நோய் உண்டு, நோயின்னு இருந்தால் இறப்பு உண்டு. அது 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 அதனால் அது வந்து எல்லா பிரச்சனையும் தாங்குற சக்தி மக்களுக்கு வேண்டும். சும்மா அவங்க அரசியல்வாதி அவங்க இஷ்டத்துக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்க முடியாது சார். நம்ம தான் வழி, நம்ம வழியை நம்ம தான் காப்பாற்றணும், நம்ம உயர்வை நம்ம தான் கடைப்பிடிக்கணும்
எதனால
ஜனத்துங்களை பார்க்கக்கூடாது. ஜனங்க வந்துட்டாங்கல்ல கூட்டத்தில் இவ்வளோ ஜனங்க இருக்குதுன்னு அது பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்க அப்பா காலத்துலேருந்து அந்த ஒரு இலை திமுக தான், மற்றது எதுவும் மாற்றம் இல்லை. இது வந்து 4 பிரிவுன்னு 5 பிரிவுனா போயிடுது, அது முடியாது. அதெல்லாம் இதுக்கப்புறம் வர்றது வாய்ப்பு கிடையாது. அது வாய்ப்பு இல்லை. திமுக வரும்.
இப்போ இவர் ஓரளவுக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ லேடிஸுக்கெல்லாம் நல்லா பண்ணுறாரு. 1000 ரூபா உதவித்தொகை கொடுக்குறாரு, பஸ் ஃப்ரீயாக விட்டுருக்கிறாரு. மற்றபடி பிள்ளைகளுக்கு இந்த கல்விக்கு நல்லா உதவி பண்ணுறாரு. பிள்ளை சாப்பாடு அந்த மாதிரி பல பிரச்சனை பல விஷயங்கள் பண்ணி ஒன்று ரெண்டு குறை இருக்கும் ஐயா. குறை இல்லாத ஆட்சி யாருமே பண்ண முடியாது. குறை இல்லாமல் காமராஜர் காலத்தில் குறை தான் சொன்னாங்க. அந்த காலத்தில் உள்ள நாங்கள் அப்பவுமே குறை சொன்னாங்க. காமராஜர் ஆட்சி சரியில்லை, ஊழல் பண்ணுறாரு அப்பவுமே சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சி எந்த ஆட்சி இருந்தாலும் குறை சொல்கிறோன்னு சொல்லிட்டு தான் இருப்பான். ஆனால் இப்போ இருக்கிறதுல இந்த ஆட்சி பரவாயில்ல, நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடிலாம் வரவும் முடியாது, அவர் வந்து ஒன்றும் பண்ண போகிறதும் இல்லை. இதுதான் எங்கள் எல்லோருடைய ஒப்பீனியன், இதுதான் மக்கள் ஒப்பீனியன்.
எடப்பாடி ஆட்சிக்கு வந்தா பிரச்சனையும் முடிஞ்சிடும் அப்படின்றதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சார். ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லலாம். அவங்க செய்வாங்களோ இல்லையோ தெரியாது.
சரிதானா? தானாக செய்வாங்க. ஆட்சிக்கு வர்றவங்க எல்லாம் வந்து முழுமையாக 100% செய்வாங்கன்னு செய்ய முடியாது. ஆனால் ஆட்சிக்கு பிரச்சனை வந்தவங்க செய்வாங்க. அதனால் அவங்களால சார் ஒரு வீட்டு பிரச்சனையே தீர்க்க முடியலையே சார், எப்படி சார் நாட்டு பிரச்சனையை தீர்ப்பாங்க?
என்னுடைய கேள்வி அதான். நீ எடப்பாடியாக இருக்கட்டும் இல்லை டிஎம்கேவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரே கேள்வி தான். மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா நீங்கள் ஓட்டு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓட்டு தானாக வந்து விழும். நீ 1000 துட்டு கொடுக்கலாம், ஆனால் ஓட்டு போடுறது அங்கே என்ன நடக்கும்? அவன் இஷ்டத்துக்கு தான் ஓட்டு போடுவான். உங்கள்கிட்ட பணத்தையும் வாங்கிக்குவான், ஓட்டு அங்கே மாற்றி விட்டு போட்டான்னு உனக்கு என்ன தெரியும்? ஏன்னா அவன் மனசாட்சின்னு உனக்கு இது இல்லை. இன்னைக்கு லஞ்சன்றது தலை விரித்து ஆடிந்தாங்குது, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்குற நிலமையில வந்துட்டாங்க. ஏங்க 80,000 ரூபா அமித்ஷாவுடைய பையன் 80 கோடி எப்படிங்க வந்தது?
அமித்ஷாவோட பையன்
இதெல்லாம் என்னங்க இது? மக்களுடைய பணங்க இது. சத்தியமாக நடக்காது எதுவுமே.
என்ன நடக்காதுன்றீங்க?
ஏடிஎம்கே வந்தால் எந்த வேலையும் நடக்காது, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அலைன்ஸ் வந்து யார்கிட்ட வச்சுக்கிறாங்க? மோடி கிட்ட வச்சுருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற நம்ம மோசமாக போனதுக்கு காரணமே மத்திய அரசு தான், அவங்களுடைய கொள்கைகள் தான். அதனால் அது வந்து சரிப்பட்டு வராது. இன்னைக்கு திராவிட கழகம்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப பெருசாகவும் சொல்ல வேணாம், சின்னதாகவும் சொல்ல வேணாம், ஓரளவுக்கு பரவாயில்ல, நார்மல். மத்தியில் வந்து ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். இங்கே ஆட்சி மாறுறது ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு நம்ம லோக்கலில் வேணால் பண்ணிக்கலாமே தவிர ஆல் இண்டியா லெவலில் எதுவுமே பண்ண முடியாததுனால முக்கால்வாசி மத்தியில் ஆட்சி மாறணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட சுப்ரீம் கோர்ட்டே அவங்க மிரட்டுற லெவலுக்கு வந்திருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? கோர்ட்டை வந்து மிரட்ட முடியுமா? அது தன்னாட்சி உடையது. அது வந்து நியாய நீதி, மக்களுக்கு அடிப்படை தேவைகள், அவங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுறதே கோர்ட்டு தான். இந்த கோர்ட்டையே இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாகிறாங்கன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? ஜனாதிபதி கேள்வி கேட்டு இவங்க பதில் சொல்லணுமா? நியாயமே கிடையாது.